Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya. Sadgurunath Maharaj Ki Jai. ஓம். வணக்கம். Yogi Ramsuratkumar Mandalam பஜன்ஸ் குழுவினுடைய 32வது பாடல் உலகம் உனை வணங்கும். சுவாமி மயானந்தா அவர்கள் 1973இல் இயற்றிய பாடல். கிட்டத்தட்ட 51 ஆண்டுகளுக்கு முன்பு துதியாரம் புத்தகத்தினுடைய முதல் பாடலாக வெளிவந்தது. யோகியின் மீது இயற்றப்பட்ட முதல் பாடல் என்கின்ற பெருமை மிக்க பாடல் இந்த பாடல். 51 ஆண்டுகளுக்கு பிறகு புன்னை மரத்தடியிலே யோகியை பற்றி பாடி யோகி எதிர்காலத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்களாக வர இருக்கிறது என்பதை முன்னறிந்து சொன்ன ஒரு சித்தனின் வாக்காக, சடையனின் வாக்கு இது, கடையனின் கருத்து இது, இடையனை நம்பும் உனக்கு எப்போதும் புகழ் எங்கும் என்று சுவாமி மயானந்தா சொன்ன வார்த்தை பின்னாளில் யோகியை குறிப்பிட்டார். இந்த விஷயங்கள் காணிமடத்தில் நிஜமாகியது என்று காணிமட கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் இந்த பாடலையும் காணிமடத்தையும் ஒப்பிட்டு அந்த பகவானுடைய முதல் ஆலயம் காணிமடத்திலே எழுகின்றது. அதையும் இதையும் இணைத்து யோகியே கூறியிருக்கின்றார். அந்த பாட்டுடைய வரியில உலகம் உனை வணங்கி உன் உருவை வழிபட்டு திலகம் போல் நீ திகழ திருவண்ணாமலை அருளும். இதுதான் the message, the central message of the song தான். உலகம் உனை வணங்கி உன் உருவை வழிபட்டு திலகம் போல் நீ திகழ திருவண்ணாமலை அருளும் என்பதுதான் அந்த சித்தருடைய வாக்காக வருகிறது. இது நான்காவது ஐந்தாவது ஸ்டான்ஸாவில் தான் வரும். நமது பாடலில் இதை பல்லவியாக வைத்து இந்த பாடல் வந்திருக்கின்றது. 51 ஆண்டுகளுக்கு பிறகு இசையோடு பாடுகின்ற முயற்சியிலே திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். ஒரு அழகான இசை வடிவம் இது பெற்றிருக்கிறது. இரவாத நிலை வேண்டும், இறந்தாலும் ஒளி வேண்டும், மறவாத நிலை வேண்டும், மறந்தாலும் இடம் வேண்டும். இது ரொம்ப அழகான ஒரு ஆன்மீகமான பாடல் இது. ஒரு இரவாத நிலை, பிறவா பெருநிலை வர வேண்டும், மரணமிலா பெருவாழ்வு வேண்டும், அப்படியே இறந்தாலும் ஒளி வேண்டும், ஆனால் ஒளி ரூபமாக அது மாறிவிட வேண்டும். மறவாத நிலை வேண்டும், மறந்தாலும் இட வேண்டும், மறவாமல் இருக்கணும். ஒருவேளை மறந்தா கூட உன் இதயத்தில் எனக்கு ஒரு இடம் வேண்டும் என்று கேட்கின்ற பாடல். திறவாது பொருள் வேண்டும், திறந்தாலும் அருள் வேண்டும், கரவாது பால் வேண்டும், கறந்தால் உன்பால் வேண்டும். இதான் தமிழினுடைய அழகு.
அங்கே வந்து கரவாது பால் வேண்டும். இங்கு பால் என்பது வேற. மாங்காய் பால் உண்டு மலை மேல் இருப்போர்க்கு தேங்காய் பால் எதுக்கடி குதம்பாய் என்று கேட்ட சித்தர்களுடைய பால். இது நம்ம வழக்கமாக பார்க்கிற பசுவின் பால் அல்ல, இது சித்தர்களுடைய ஞானப்பால். எனவே திறவாது பொருள் வேண்டும், திறந்தாலும் அருள் வேண்டும், கரவாது பால் வேண்டும், கறந்தால் உன் பால் வேண்டும். நீ என்னை கறந்தால் மறைத்தால், ஏன்னா மறைத்தல் அருளல் என்பது இறைவனுடைய ஐந்தொழில்கள் வருகிற விளையாட்டு. எனவே நீ மறைத்தாலும் உன்பால் நான் இருக்க வேண்டும். அந்த இடத்துல உன்பால் ஆகிறது. கரவாது பால் வேண்டும். பால் வந்து ஞானப்பால் கேட்கின்றார். சிறப்பான நிலை வேண்டும், சிற்றின்பம் கடந்துலவும் சிறப்பான நற்பிறப்பே செஞ்சுடனின் நற்பிரியோய் அப்படின்னு சொல்றார். இந்த சிற்றின்பங்கள் எல்லா விஷயங்களையும் கடந்து நிலவுகின்றவர் என்று யோகி அவர் பார்க்கின்ற அகண்டமான பார்வை இதில் அழகாக இருக்கிறது. அடியார்கள் உனை தேடி ஆயிரம் ஆயிரம் வருவர், அடியார்கள் உனை வாழ்த்தி முத்தம் பல பொழிவார். அற்புதமான கவிதை. இதுலேயும் ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்குது. அடியார்கள் உனை தேடி ஆயிரம் ஆயிரம் வருவர். இந்த பாடல் பாடப்பட்ட காலத்திலே சில நூறு பேர் தான் யோகியை தெரிந்து வந்திருப்பாங்க. ஒரு சிலராக தான் வந்திருப்பாங்க. ஆனால் ஆயிரக்கணக்கில் வருகின்ற நிகழ்ச்சி அதிலிருந்து ஒரு 30-40 ஆண்டுகளில் நிகழ்ந்தது. இதை அன்றே அவர் சொல்லியிருக்கின்றார். அடியார்கள் உனை தேடி ஆயிரம் ஆயிரம் வருவர், அடியார்கள் உனை வாழ்த்தி முத்தம்பல பொழிவார். இன்றைக்கும் யோகி எல்லோராலும் நேசிக்கப்படுகின்ற ஒரு எண்ட்லெஸ் லவ் அப்படிதான் யோகி பேர்ல இருக்கு. இன்றைக்கு வருகின்ற பக்தர்கள் கூட யோகி மீது ஒரு நீங்கா காதல் கொண்டு, ஒரு கண்ணன் மீது கொள்கின்ற அன்பை போல ஒரு வாத்சல்ய பாவத்தோடு தான் யோகி பக்தி இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கின்றது. சடையனின் வாக்கு இது, இது கடையனின் கருத்து இது. அவருடைய இந்த வினயமதில் வருது. சடையன் சடாமுடி சேர்த்து இந்த சடையனின் வாக்கு இது, கடையனின் கருத்து இது. ஒரு அருள் வாக்காகவே சொல்கின்றார். இடையனை நம்பு உனக்கு, கண்ணனை நம்பு உனக்கு எப்போதும் புகழ் எங்கும் என்று வாழ்த்துகின்றார். எனவே யோகியினுடைய வாழ்வோடு பின்னி பிணைந்த முதல் பாடல் 51 ஆண்டுகளுக்கு பிறகு இசை வடிவில் உங்களுக்கு வழங்க வருகின்றார் திருமதி செல்லம்மாள் சங்கர் அவர்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
பகவான் ஸ்ரீ Yogi Ramsuratkumar Maharaj கி
ஜெய். ஓம்.
உலகம் உனை வணங்கி உன் உருவை வழிபட்டு திலகம் போல் நீ திகழ திருவண்ணாமலை அருளும். இரவாத நிலை வேண்டும், இறந்தாலும் ஒளி வேண்டும், மறவாத நிலை வேண்டும், மறந்தாலும் இடம் வேண்டும். உலகம் உனை வணங்கி உன்னுருவை வழிபட்டு திலகம் போல் நீ திகழ திருவண்ணாமலை அருளும். திறவாது பொருள் வேண்டும், திறந்தாலும் அருள் வேண்டும், கரவாது பால் வேண்டும், கலந்தால் உன் பால் வேண்டும். உலகம் உனை வணங்கி உன்னுருவை வழிபட்டு திலகம் போல் நீ திகழ திருவண்ணாமலை அருளும். சிறப்பான நிலை வேண்டும், சிற்றின்பம் கடந்துலவும் சிறப்பான நற்பிறப்பே செஞ்சுடரின் நற்பிரியோய். உலகம் உனை வணங்கி உன்னுருவை வழிபட்டு திலகம் போல் நீ திகழ திருவண்ணாமலை அருளும். அடியார்கள் உனை தேடி ஆயிரம் ஆயிரம் வருவர், அடியார்கள் உனை வாழ்த்தி முத்தம் பல பொழிவார். உலகம் உனை வணங்கி உன்னுருவை வழிபட்டு திலகம் போல் நீ திகழ திருவண்ணாமலை அருளும். சடையனின் வாக்கு இது, கடையனின் கருத்து இது, இடையனை நம்பும் உனக்கு எப்போதும் புகழ் எங்கும். உலகம் உனை வணங்கி உன்னுருவை வழிபட்டு திலகம் போல் நீ திகழ திருவண்ணாமலை அருளும். Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Jaya Guru Raya. Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Yogi Ramsuratkumara, Jaya Guru Raya.